அனைவருக்கும் வணக்கம். நாடியம்மன் கோவில் திருவிழா என்றாலே செண்டை மேளம், தப்பாட்டங்கள், கரகாட்டங்கள், கிராமிய நிகழ்ச்சிகள் தான் காலங்காலமாக நாம் வச்சுக்கிட்டு இருந்தோம். அதில் வருகின்ற இளைஞர்கள் வடம் பிடித்தவர்கள் போக மீதி இளைஞர்கள் உற்சாகமாக ஆடுவது வழக்கமாக இருந்தது. அந்த இளைஞர்கள் கூட நாடியம்மனுக்கே ஜெய, சீக்கிரம் வா நாடியம்மா என்றெல்லாம் கோஷம் போட்டு பக்தி பூர்வமாக வந்த காட்சிகளை நம்ம போன ஆண்டுகள்லாம் காண முடிந்தது. தொடர்ந்து அதுதான் நாம் நடைமுறையில் இருந்தது. இன்று நடைபெற்ற தேரோட்டத்தின் முதல் நாள் நிகழ்ச்சியின் போது தேரோட்டத்திற்கு முன்னதாக மிக பிரம்மாண்டமான வாகனத்தில் அதிக ஒலி எழுப்பக்கூடிய ஸ்பீக்கர்களை வைத்துக்கொண்டு அந்த வாகனத்தில் பத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களும் இருந்து கொண்டு மிக ஆபாசமாக வன்முறையை தூண்டக்கூடிய, ஆபாச வன்முறையை தூண்டக்கூடிய ஈவு டீச்சிங் பாடல்கள் எல்லாம் அந்த வாகனத்தில் ஒளிபரப்பி தொடர்ந்து தேரோட்டத்தின் முன்னதாக அநாகரிகமாக நடந்து கொண்டனர். எப்போதுமே நாடியம்மனுக்கு ஜெய என்ற கோஷத்துடன் நடைபெற்ற தேரோட்டம் இன்றைக்கு ஆபாச வன்முறை தேரோட்டமாக மாறிவிட்டது. பல இடங்களில் இளைஞர்கள் தள்ளுமுள்ளும் இரத்த காயங்களும் ஏற்பட்டது. திட்டமிட்டு இந்த தேரோட்டத்தை சீர்குலைக்கின்ற விதத்திலும் இந்து சமயத்தை இழிவுபடுத்துகின்ற விதத்திலும் இந்த வாகனம் இங்கே வந்து கொண்டே இருந்தது. இது குறித்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். உடனடியாக நடவடிக்கை எடுத்து வாகனத்தை பறிமுதல் செய்து நாளை தேரோட்டத்தில் இதுபோன்ற அசம்பாவிதங்கள், அநாகரிகங்கள் நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நாளை நடைபெறுகின்ற தேரோட்டத்தில் இதுபோன்ற அநாகரிக செயல்கள் தடுக்கப்பட வேண்டும். இதுபோன்ற வாகனங்களை உள்ளே அனுமதிக்கக்கூடாது. என்றும் தெய்வீக பணியிலும் தேசிய பணியிலும் உங்களுடன் ஆதி மதனகோபால்.